என்ன சரக்கு வாசம் வருது? உங்ககிட்ட தான் அடிக்குது. மச்சான், நீ எல்லாம் ஒரு அக்கா வீட்டுக்காரையா? என்னை விட்டு எப்படியா தண்ணி அடிக்க உனக்கு மனசு வந்துச்சு?
வாடா மாப்பிள்ள, உன்னை தாண்டா தேடி இருந்தேன். நேத்தானே நீ என்னை ஆள வச்சு அடிச்சல.
அதெல்லாம் மறந்துடு மச்சான். சரக்கு ஊத்து மச்சான்.
சரக்கு சரக்கு தானே மாப்பிள்ள, இந்த ஊத்துறேன்.
நக்கு.
செவாரடிய பெரிசா மச்சான், கப்புல ஊத்து மச்சான், மூஞ்சில ஊத்துற.
ஏண்டா என்னை அடிச்சு புட்டு என்னைக்கிட்டே சரக்கு ஏண்டா கவுக்குறேன்டா உனக்கு.
நல்ல மச்சான்டா. இந்த ஆளுக்கு எங்க அக்கா வாக்கப்பட்டு சீரழிறா, நான் வாக்கப்படாமையே சீரழிறனே.
இரியா, போய் அக்காட்ட போய் சொல்றேன்.
நீ அக்காட்ட சொன்னாலும் சரி, நீ அக்கா புருஷன்கிட்ட சொன்னாலும் சரி, பாத்துக்கிறோம்டா.